Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பர் காமெடி படத்தை தான் பார்க்க போறோம். அதுலயும் இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துடைய ஹீரோ யாருன்னு தெரியுமா? Jim Carrey. ஒருவேளை இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியலன்னு சொல்றேன் கேளுங்க. தமிழ் சினிமாக்கு எப்படி நாகேஷோ அது மாதிரி ஹாலிவுட்டுக்கு ஜிம் கேரி. இவர் நடிச்ச எல்லா படங்கள்லயுமே இவரோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் தனியா தெரியும். அவ்வளோ ரசிச்சு அவரோட கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே பண்ணுவாரு. எனக்கு இந்த ஆக்டரை ரொம்பவே பிடிக்கும். சரி, படத்துடைய ஒன்லைன். ஹீரோவுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்க மாட்டேங்குது. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் தோல்விதான். வாழ்க்கையில ஒரே அடி. இப்படி இருக்க நம்ம ஹீரோ ஏன் என்ன இப்படி படைச்ச கடவுளேன்னு கடவுளையே காட்டுத்தனமா திட்டுறாரு. இப்படி திட்டினதுனால அந்த கடவுளே கீழே இறங்கி வந்து ஹீரோக்கு அவருடைய சக்திகளையே கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த சக்திகள் எல்லாம் வச்சு என்ன பண்ணாருங்கிறத தான் டூ தௌசண்ட் த்ரீல ரிலீஸ் ஆன ப்ரூஸ் ஆல்மைட்டிங்கிற இந்த படத்துல பார்க்க போறோம். சோ ரொம்ப பேசாம கதைக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆனா சூப்பருங்க நீங்க. ஏன்னா போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன், இந்த ஏன்ஷியன்ட் மூவிஸ்க்கும் ட்ரெஷர் ஹண்ட் மூவிஸ்க்கும் வர்ற அளவுக்கு ரீச் வந்து மற்ற படங்களுக்கு வர மாட்டேங்குதுன்னு. இப்போ அந்த படங்களுக்கும் வியூஸே வர மாட்டேங்குது. சூப்பர், என்ன பண்றது, வாயில சிரிச்சாலும் கண்ணு கலங்குது. சரி ஓகே, இது உங்கள் kuraltamil சேனல். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அமிகோ. என்ன கதை கேட்க ரெடியா? ஹாய், என்னோட பேரு ப்ரூஸ் நோலன். நான் ஒரு நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டரா இருக்கேன். தம்பி கேமராமேனு கொஞ்சம் ரோல் பண்ணுப்பா. ஹாய் மக்களே, நான் உங்கள் ப்ரூஸ் நோலன். இன்னைக்கு நம்ம ஷோல என்ன பார்க்க போறோம்னா, உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்ம ஊர்லயே பெரிய பெரிய குக்கீஸ் செய்யறது நம்ம மாறன் பேக்கரியில மட்டும்தான். அது எங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன்டா நீ இங்க இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, சங்க காலத்துல இருந்து இருக்க இந்த ஹோட்டல்ல இன்னைக்கு ஒரு சரித்திரத்தை படைக்க போறாங்க. அதாவது அது என்னன்னா, வேர்ல்டுலயே பெரிய குக்கியை இன்னைக்கு இந்த பேக்கரியில உருவாக்க போறாங்க. அதை பாக்குறதுக்காக தான் நம்மளும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சோ அந்த குக்கியை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பேக்கரியுடைய ஓனர் அம்மா கிட்ட போய் கொஞ்சம் பேசுவோமா? ஹாய் பாட்டி, உங்களை எது பெரிய பெரிய குக்கீஸ் செய்யறதுக்கு இன்ஸ்பயர் பண்ணுச்சு? எங்க சேனல் நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்ல முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு நான் கேள்வி கேட்டா அந்த பாட்டி என்ன தெரியுமா சொன்னுச்சு? அதுவாப்பா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம பேக்கரிக்கு எவனோ ஒருத்தன் வந்து கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா கேக்குல எலி ஏதோ இருந்துச்சான். நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது எலி இல்ல சாக்லேட் கிரம்பிள்ஸ்னு. ஆனா அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே எங்க ஹோட்டலுக்கு அவன் சீல் வச்சுட்டான். என்னன்னு பார்த்தா அவன் தான் ஹெல்த் இன்ஸ்பெக்டரா. சரி, நாங்களும் அந்த பேக்கரியை இழுத்து மூடிட்டு போயிடலாம் தான் இருந்தோம். ஆனா எங்களுக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த பேக்கரியை எப்படியோ கஷ்டப்பட்டு திரும்ப திறந்துட்டோம். ஆனா கஸ்டமர்ஸ் யாருமே வரல. சரி, அவங்கள திரும்ப வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்ச போதுதான் பெரிய பெரிய குக்கீஸா செஞ்சா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தெரிய வந்துச்சு. அதுக்காக தான்ப்பா இது எப்படி அப்படின்னு அந்த பாட்டி சொல்லுது. ஐயோ, எல்லாத்தையுமே பாட்டி கெடுத்துருவா போல இருக்கே. சாரி, மைக் கொஞ்சம் ரிப்பேரு, நம்ம திரும்பியும் கேட்கலாம். பாட்டி, எது உங்களை பெரிய பெரிய குக்கீஸ் செய்யறதுக்கு இன்ஸ்பயர் பண்ணுச்சு சொல்ல முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு நான் திரும்ப கேட்கும்போது இந்த தடவை குழந்தைங்களோட சந்தோஷம் தான்ப்பா எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி பதில் சொல்லிருச்சு. சூப்பர், நல்ல பதில். இப்ப அந்த குக்கியை மெஷர் பண்ணி பார்த்தா எஸ், இந்த பேக்கரி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட பண்ணிட்டாங்க. மக்களே, இந்த குக்கி செய்யறதுக்கு எது இன்கிரீடியன்ட் தெரியுமா? கொஞ்சம் பால், கூடவே கொஞ்சம் மாவு, அதை விட முக்கியமா சின்ன பசங்க மேல வச்சிருக்க அன்பு. மீண்டும் உங்களை இன்னொரு ஷோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ப்ரூஸ் நோலன் அப்படின்னு சொல்லி அந்த ஷோவை முடிச்சேன். இப்ப நான் பேசும் ஃபுட்டேஜ் எல்லாம் டிவியில போட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அது எனக்கே பிடிக்கல. பக்கத்துல இருக்கா இல்லையா, இவ தான் என் ஆள். என் ஆள் என்கிட்ட, டேய் நீ எல்லாருமே சிரிக்க வைக்கிறடா, சூப்பர், அதே கண்டினியூ பண்ணு அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணா. அடி போடி, கண்டிப்பா என் கம்பெனில இருக்க அந்த ஆங்கர் போஸ்ட அந்த எவனுக்கு தான் கொடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். எவன்னா என் கம்பெனில வேலை பார்க்குற இன்னொருத்தன். இப்ப அடுத்த நாள் நான் என் ஆபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன். நான் இப்படிதான் என்னதான் முன்னாள் நாள் எவ்வளவு சோகம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ்க்கை என்னைக்காவது ஒரு நாள் சந்தோஷமா மாறும் நம்பிக்கையோட வாழக்கூடிய ஒரு மனுஷன். ஆனா இப்படி நான் நம்பிக்கையா இருக்கிறது என் வீட்டு நாய்க்கே பொறுக்கல போல இருக்கு. சோஃபால யூரின் போயிட்டு இருந்துச்சு. அதை தூக்கிட்டு ஓடனே பாருங்க, போற வழி ஃபுல்லா யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் தலைவன். இப்ப நான் அதை வெளியில இருக்க மரத்து பக்கத்துல கொண்டு போய் நிறுத்தினா போக மாட்டேங்கிறான். பின்ன வர்ற வழியில தான் ஃபுல்லா வீட்டையே வாட்டர் வாஷ் பண்ணிட்டாப்லயே. காலங்காத்தாலேயே விளங்கிடும்டா, இன்னைக்கு நாள் நல்லா இருந்த மாதிரி தான் அப்படின்னு நான் சொல்லிட்டு என் ஆளு கூட கார்ல போயிட்டு இருந்தேன். இப்ப என் ஆளை ஒரு நர்சரி ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டேன். ஏன்னா அவ ஆக்சுவலி ஒரு நர்சரி ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இப்ப அவ என்கிட்ட இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல பிளட் டொனேஷன் கேம்ப் இருக்கு, நான் பிளட் டொனேட் பண்ண போறேன், ரொம்ப ரேரான குரூப் ஏபி பாசிட்டிவ், நீ வந்து பண்றியா பேபின்னு என்கிட்ட கேட்டா. அட போமா, ஊசியை பார்த்ததுலே மயங்கிருவேன், நீ வேற, சரி நீ போயிட்டு வான்னு நான் சொன்னேன். இப்ப அவ போறதுக்கு முன்னாடி என்கிட்ட அவ ஸ்கூல் பசங்க அவளுக்கு கொடுத்த ஒரு பேண்டை என்கிட்ட கொடுத்தா. இது என்னன்னு கேட்டா, இது இருந்தா கடவுள் துணைக்கு கூடவே இருப்பாராம். சரி கூடன்னு சொல்லி நான் அதை என் கார்ல மாட்டிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டேன். பரவாயில்ல, என் ஆள் சொன்னா கரெக்டா தான் இருக்கும், ஒருவேளை கடவுள் என் கூட நிப்பாரோ அப்படின்னு நான் யோசிச்சா ஏற்கனவே லேட்டு, இதுல டிராபிக் வேற, கடவுளே உனக்கு கருணையே இல்லையான்னு நான் யோசிச்சுட்டு இப்ப லேட் ஆகி என் ஆபீஸ்க்கு போனேன். அந்த இடத்துல நான் வர்றதுக்கு முன்னாடியே மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா நான் தான் லேட்டு. அங்க இந்த இவன் இருக்கான் இல்லையா, இவன் தான் எவன், இவனுக்கும் எனக்கும் தான் ஆங்கர் போஸ்டிங்க்கு போட்டியே. இப்ப எவன் என் ஹெட் கூட பேசிட்டு இருக்கும் போது நானும் உள்ள வந்துட்டேன். உள்ள வந்த என்னைய என் ஷோவை வச்சு பயங்கரமா என்ன கலாச்சிட்டான் அந்த எவன் பையன். நான் விடுவேனா, பதிலுக்கு அவனை ஓட்டி தள்ளிட்டேன்ல. இப்ப அந்த மீட்டிங்கும் முடிஞ்சு என் ஹெட் வெளியில போயிட்டு இருந்தாரு. விடலையே, ஹெட் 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 நில்லுங்க, இங்க பாருங்க, எனக்கு நாற்பது வயசு ஆகுது, நான் ரிப்போர்ட்டர்னு சொன்னா எவனுமே நம்ப மாட்டேங்கிறான், தயவு செஞ்சு எனக்கு அந்த ஆங்கர் போஸ்டிங்க கொடுங்கன்னு கெஞ்சிட்டேன். விட்டா கால்லயே விழுந்திருப்பேன். ஆனா அந்த ஹெட்டுக்கு கல் நெஞ்ச மனசு போல இருக்கு. நான் உடனே இங்க பாருங்க ஹெட், என்னாலையும் எவன் மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த ஹெட்டோ, தம்பி எவன் ஒரு கிறுக்கன், அவன் ஒரு கோவக்காரன், கெட்டவன், அவனை மாதிரி நீ இருப்பியா அப்படின்னு கேட்டாரு. நான் அவனை மாதிரி இருப்பேன்னு நிரூபிக்கிறதுக்காக அவர் கையில வச்சிருந்த சாப்பாடெல்லாம் தட்டி விட்டேன். என்னாலேயே அது முடியும்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே என்ன பண்றது, நம்ம ஹார்ட் பியூர் கோல்டுமா, நானே அந்த சாப்பாடு தான் எடுக்க ஆரம்பிச்சேன். இங்க பாருங்க ஹெட், ஹாய் சூசன், இங்க பாருங்க ஹெட், தயவு செஞ்சு எனக்கு ப்ரொமோஷன் கொடுங்க, இந்த ரெகுலர் ஃபுட்டேஜ் எடுத்துட்டுலாம் என்னால உபயோகித்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, ப்ளீஸ் அப்படின்னு நான் கேட்டா இப்ப அவர் என்கிட்ட நான் சொல்றதை கேளு, மெய்ட் ஆஃப் the mist தெரியுமா, ஒரு டூரிஸ்ட் கம்பெனி, இன்னைக்கு அந்த கம்பெனியுடைய ஆனிவர்சரி, நீ போய் அந்த ஓனரை இன்டர்வியூ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி என்ன நயகரா ஃபால்ஸ்க்கு போக சொன்னாரு. எனக்கா ஷாக். ஒரு நிமிஷம், மெய்ட் ஆஃப் the மிஸ்னா அந்த இடத்துல இன்டர்வியூ எடுக்கிறவங்க எல்லாருமே லைவா தானே ஃபுட்டேஜ் எடுப்பாங்க, அந்த லைவை எப்பவுமே எவன் தானே பண்ணுவான் அப்படின்னு நான் கேட்டா அந்த ஹெட்டோ எவன் பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்ப நீ அவன் கூட சேர்ந்து பண்ணுன்னு சொல்லி சொன்னாரு. எனக்கா சந்தோஷம், ஏன்னா இவ்வளவு நாள் நான் ரெகுலர் ஃபுட்டேஜ் தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஹெட் கவலைப்படாதீங்க, நீங்க என் மேல வச்ச நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லிட்டு நான் இப்ப அந்த மெய்ட் ஆஃப் the மிஸ்டுக்கு கிளம்புனேன். அதாவது நான் இப்ப அந்த நயகரா ஃபால்ஸுக்கு கிளம்புனேன். இந்த சைடு என் ஆள் அவ ஸ்கூல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அடிச்சேன் அவளுக்கு போனை. அங்க பார்த்தா அவ எடுக்காம அவளோட ஃப்ரெண்ட் எடுக்கிறா. ஏமா என் ஆள் கிட்ட போனை கொடுமா. இப்ப அவகிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொன்னேன். செல்லக்குட்டி மாமா டிவில லைவ்ல வர போறேன், சீக்கிரமா டிவி ஆன் பண்ணி பாருங்க. இப்ப அவளும் சந்தோஷமாயி அந்த சைடு உட்காந்துட்டு இருந்தா. இப்ப இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அங்க போய் பார்த்தா நான் இன்டர்வியூ எடுக்க வேண்டியது இந்த பாட்டியை தானா. மறுபடியும் ஒரு பாட்டியா? சரி பரவாயில்ல, என்னன்னா இவங்க தான் அந்த கம்பெனியுடைய ஃபவுண்டர். சரி ஓகே, இப்ப நியூஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நான்லாம் செம்ம எக்ஸைட், ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் லைவ்ல ஷூட் பண்ண போறேன். இப்ப ஸ்டூடியோல இருக்கவங்க ஷோவை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக்சுவலா இந்த பொண்ணை நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பார்த்திருப்பீங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கிராஸ் பண்ணி போனாலே சூசன், பக்கத்துல இருக்க இந்த வயசானவர் பீட்டர், இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா எங்க கம்பெனில இருக்க ஃபேமஸான ஷோல இவங்க ரெண்டு பேர் தான் ஆங்கர்ஸ். அதுல இந்த பீட்டருங்கிற வயசானவர் இருக்காரு இல்லையா, இவரு இன்னைக்கு ரிட்டையர் ஆக போறாரு. அந்த ஆங்கர் போஸ்டிங்க்கு தான் நானும் எவனும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த சூசன் ஷோவை ஸ்டார்ட் பண்ணா. ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னைக்கு ஒரு சோகமான நியூஸ், என் கூட வேலை பார்க்குற பீட்டருக்கு இதுதான் கடைசி நாள், அவரு நம்ம டிவி ஷோல இருந்து ரிட்டையர் ஆக போறாரு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சா. நான் இந்த சைட் செம்ம குஷியில இருந்தேன், ஏன்னா நான் லைவ்ல இருக்கேன்ல. இப்போ அந்த சூசன் பேசிக்கிட்டே என்ன சொன்னானே, சோ இதுக்கப்புறம் பீட்டரோட இடத்துல வேலை பார்க்க போறது எவன்னு சொன்னா. எனக்கு கேட்டுச்சு ஷாக்கு. அடா பாவி ஹெட், இதுக்காக தான் என்ன லைவ் ஃபுட்டேஜ் எடுக்க அனுப்புனியா, அவன் வேலையை எனக்கு கொடுத்துட்டு அவனை ஸ்டூடியோல ஆங்கரா உட்கார வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என் மனசுக்குள்ள கோவம். என்ன பண்றது, லைவா இருக்கேனே, அதனால பல்ல இழிச்சிட்டு சிரிச்சுட்டே இருந்தேன். இப்ப அங்க இருக்க சூசன், ஓகே நம்ம லைவ் ஃபுட்டேஜுக்கு போக போறோம், ப்ரூஸ் நோலன் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி என்ன கேட்டா. நான் தான் இந்த நியூஸை கேட்டே உறைஞ்சிருக்கேனே, இதுல நான் எங்க நியூஸ் கொடுக்கறது அப்படியே அமைதியா நின்னேன். இந்த சைடு அவங்க எல்லாருமே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது இப்ப அண்ணன் பேச ஆரம்பிச்சேன். Hi Susan, sorry for the delay, actually sorry connection கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நானும் புது ஆங்கரை கங்க்ராச்சுலேட் பண்ணிக்கிறேன். கங்க்ராச்சுலேஷன் எமகண்டம் எவன், சாரி சாரி. சரி வாங்க நம்ம இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலாம். இவங்க தான் இந்த மெய்ட் ஆஃப் the mist கம்பெனியுடைய ஓனர். ஹாய் பாட்டி. பாட்டி இப்ப என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, டைட்டானிக்ல ஏன் ஜாக்கை விட்டுட்டு போனீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அந்த பாட்டிக்கெல்லாம் ஒண்ணும் புரியல. சரி பாட்டி நான் சொல்றதை கேளுங்க, டைட்டானிக்ல நீங்க அந்த ஜாக்கை விட்டுட்டு போனது கூட பரவாயில்ல, ஆனா கடைசியில ஏன் உங்களோட செயினை தூக்கி எறிஞ்சீங்க, அவ்வளவு காஸ்ட்லியான டைமண்ட் உங்களுக்கு விளையாட்டா அப்படின்னு சம்பந்தமே இல்லாம பேச அங்க உள்ள எல்லாருக்கும் ஒண்ணும் புரியல. இப்ப அந்த சைடு தான் அந்த மெய்ட் ஆஃப் the mist கம்பெனியுடைய ஓனரும் இருந்தான். ஓனர் கிட்ட போயிட்டு, டேய் இங்க வாடா, இங்க பாரு, என் கேள்விக்கு பதில் சொல்லு, நானும் இதே ஆங்கர் போஸ்டிங்க்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனா என்ன விட அந்த எவன் எந்த வகையில சிறந்தவன் சொல்லு பாப்போம் அப்படின்னு கேட்டா அவன் ஒண்ணுமே தெரியாம முழிச்சிட்டு இருந்தான். ஐயோ சரி மக்களே நீங்க சொல்லுங்க, அந்த கிறுக்கு பையன் எவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா? காலமே இது பொய்யடா, இந்த உலகமே சுயநல பையடா அப்படின்னு சொல்லி என் ஷோவை முடிச்சேன். முடிக்கும் போது கூட நம்ம பஞ்ச விட்டுறது இல்ல. ஓகே கிறுக்கு பசங்களா, உங்களை மீண்டும் வேற ஒரு ஷோவில் சந்திக்கிறேன், இல்லாட்டி வேற நியூஸ் சேனல்ல இருந்து சந்திக்கிறேன், நான் உங்கள் ப்ரூஸ் நோலன்னு சொல்லி அந்த ஷோவை முடிச்சேன். கட் பண்ணா என்ன நியூஸ் சேனல்ல இருந்து தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாங்க. யோ போங்கடா, எனக்கு வேற நியூஸ் சேனல் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி நானும் என் பாட்சை தூக்கிட்டு வந்தேன். காருக்கு போலான்னு பார்க்கும்போது பக்கத்துல ஒரு பிச்சைக்காரனை ஏகப்பட்ட ரவுடிங்க கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. விட்டுவேனா நான் என்ன? நம்ம மனசு தான் பியூர் கோல்டாச்சே. போய் அந்த தாத்தா கிட்ட போகும்போது அவனுங்க என்ன பார்த்துட்டு அந்த சைட்ல தனியா போயிட்டானுங்க. இப்ப அந்த தாத்தாவை பார்த்து, தாத்தா நீங்க சேஃபா இருக்கீங்க, டேய் இனி இந்த பக்கம் வர்ற வேலை வச்சுக்க கூடாது அப்படின்னு நான் சொன்னது தாங்க. ஐயோ அவனுங்க வேற ஏதோ வேலையா தான் போயிருக்கானுங்க, என்ன பார்த்து பயந்தெல்லாம் போல. டேய் எங்களை பார்த்தாடா சொன்னேன்னு என்ன விரட்டும் போது தாத்தா ஓடிறியா அப்படின்னு சொல்லி நானும் தப்பிச்சு என் கார் கிட்ட போனா அடி பிரிச்சுட்டானுங்க. இந்த மூக்குக்கு கீழே கிணறு மாதிரி இருக்க இந்த விஷயத்தை மூடி வச்சா மட்டும்தான் கொஞ்சம் பொழைக்க முடியும் போல இருக்கு. இப்ப நான் வீட்டுக்கு போனா என் ஆள் வேற என்கிட்ட கவலைப்படாத பேபி, கடவுள் உனக்கு வழி காட்டுவாருன்னு சொல்றான். அடி பாவி, அந்த கடவுள் கிறுக்கு பயலால் தாண்டி நான் இப்ப இந்த நிலைமையில இருக்கேன். ஏ கடவுளே உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லி நான் என் ஆளு கூட சண்டை போட்டுட்டு என் வீட்டுல இருந்து கிளம்புனேன். கார்ல போகும்போதெல்லாம் ஒரே ஆளுங்க. பின்ன அப்பதான் காருக்குள்ள இருந்த என் ஆள் கொடுத்த அந்த பேண்டை பார்த்தேன். சரி என் ஆள் சொன்னதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அதை கையில வச்சுட்டு இப்ப கடவுள் கிட்ட பேச ஆரம்பிச்சேன். கடவுளே கடவுளே எனக்கு தயவு செஞ்சு ஒரு வழியை காட்டுன்னு அந்த பேண்டை பார்த்து நான் பேசிட்டு இருந்தா எங்க பேண்டை பார்த்துக்கிட்டு இருந்ததுல ரோட்டை பார்க்க மறந்துட்டேன். கொண்டு போய் ஒரே குத்து போஸ்ட் மரத்துல காரும் நொறுங்கிருச்சு. ஐயோ ஏய் கடவுளே நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு என் ஆள் கொடுத்த பேண்டை பக்கத்துல இருந்த கடல்ல தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். காலையில முழிச்சு பார்த்தா என் ஆள் வேலைக்கு போயிட்டான். அவ லெட்டர்ல என்ன பத்தி எழுதியிருந்தா. இப்ப அந்த டைம்ல திடீர்னு என் பேஜர்ல ஒரு சவுண்ட். என்னன்னா நாங்க இருக்கிறது டூ தௌசண்ட் த்ரீல. அந்த டைம்ல செல்போன்லாம் யாருக்கிட்டையும் இல்ல, எல்லாருமே இந்த பேஜர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுல பார்த்தா ஏதோ ஒரு நம்பர் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு வந்துகிட்டே இருந்துச்சு. அட போயான்னு சொல்லி ஜன்னலை திறந்து அந்த பேஜரை தூக்கி வெளியில ஒரே அடி, அந்த பேஜரே நொறுங்கிடுச்சு. இவ்வளவு சோதனை பத்தாதுன்னு இந்த நாய் வேற வீட்டுக்குள்ளேயே யூரின் போயிட்டு இருக்கு. அதை கொண்டு போய் நான் வெளியில விட்டா வேற போக மாட்டேங்குது. இதை பத்தி நான் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த சைட்ல இருந்து ஒரு சவுண்ட். என்னன்னு பார்த்தா நான் நொறுக்குன பேஜர்ல இருந்து இன்னமும் சவுண்ட் வந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, நமக்கு தான் வேலையும் இல்ல வெட்டியும் இல்லையே, இந்த நம்பருக்காவது கால் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி கால் பண்ணேன். அந்த சைடு பார்த்தா ஒரு ரெக்கார்டட் வாய்ஸ். அதுல என்ன சொன்னாங்கன்னா, உங்க வாழ்க்கையில சோகமா நீங்க எந்த விஷயத்தை ஆரம்பிச்சாலும் ஒரே தடங்களா வருதா, ஒரே தோல்வியா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த ஸ்ட்ரீட்ல இருக்க இந்த பில்டிங்க்கு வந்துருங்க அப்படின்னு அதுல சொல்லி இருந்துச்சு. எனக்கெல்லாம் ஒண்ணும் புரியல. திடீர்னு அந்த கால்ல நீங்க உங்களோட பேரு ப்ரூஸ் நோலனா, கண்டிப்பா நீங்க அந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு வருது. என்னடா என் பேரை சொல்றாங்க, யாரா இருக்கும்னு தெரியலையே. சரி ஓகே, நமக்கு தான் இன்னைக்கு வேலை இல்லையேன்னு சொல்லி நானும் அந்த பில்டிங்க்கு போனேன். அங்க பார்த்தா பில்டிங்குள்ள ஒருத்தர் கிளீன் பண்ணிட்டு இருந்தாரு. சார் இந்த ரூம் செவனுக்கு எப்படி போகணும்னு கேட்டா செவன்த் ஃப்ளோர்ல தான் ரூம் செவன் இருக்கு, நீங்க அங்க போய்க்கங்க அப்படின்னு அந்த கிளீனர் சொன்னாரு. சரி ஓகே, லிஃப்ட் ஓபன் பண்ணா லிஃப்ட் வேலை செய்யாதுப்பான்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, ஸ்டெப்ஸ்லயே போறேன்னு சொல்லி ஏழு மாடிங்க. ஐயோ மூச்சு வாங்கிடுச்சு. ஏறி போய் பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தனும் இல்ல. திடீர்னு பார்த்தா டாப்ல இருந்து ஒருத்தர் ஏணியில இறங்கி வந்தாரு. யாருன்னு பார்த்தா அந்த கிளீனர் தான். அடா பாவி, லிஃப்ட் வேலை செய்யலன்னு சொன்னா. சரி ஓகே, பிராங்க் பண்ணிருப்பாங்க போல இருக்குன்னு சொல்லி நானும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்தேன். அவன் பார்த்தா என்ன பார்த்து, தம்பி நான் தான் அப்பா உன்னை கூப்பிட்டதுன்னு சொல்லி அவன் ட்ரெஸ்ஸை கழட்டினான். உள்ள பார்த்தா வெள்ளை வெள்ளையர்னு கோட் சூட்லாம் போட்டிருக்கான். இங்க என்னதான் நடக்குதுன்னு நான் புரியாம உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவன் என்கிட்ட, ப்ரூஸ் கவலைப்படாத, எல்லாமே நல்லதுக்கு தான், நீ செய்யற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உன் அப்பாவை பாக்குற மாதிரியே இருக்குன்னு என்கிட்ட சொன்னான். அந்த இடத்துல தான் எனக்கு ஷாக். என் அப்பா இறந்து பல வருஷம் ஆச்சு. இப்ப அவன்கிட்ட நான் யாருன்னு கேட்டா உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் ப்ரூஸ், உன் லைஃப்ல நடந்த எல்லாமே அந்த கபோர்டுக்குள்ள இருக்குன்னு சொன்னான். இந்த கபோர்டுக்குள்ள அப்படியா பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் போய் அதை திறந்தா அது அவ்வளவு பெரிய கபோர்டா இருக்கு. யோ யோ க்ளோஸ் பண்ணியான்னு சொன்ன உடனே கை வேற மாட்டிக்கிச்சே. இப்ப அந்த கிளீனர் அந்த கபோர்டுக்குள்ள இருந்து ஒரு ஃபைல் எடுத்து, நீ கடைசியா கடவுளே உனக்கு கருணையே இல்லையான்னு கேட்டிருக்க கரெக்டானு சொன்னான். யோ என்னையா என்ன வேவு பாக்குறீங்களா, நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த கிளீனரோ நான் தான்ப்பா கடவுளுங்கிறான். யோ ஏற்கனவே கடுப்புல இருக்கேன், சரி ஓகே நீ கடவுள்னு நான் பின்னாடி எத்தனை விரல் வச்சிருக்கேன்னு சொல்லு பாப்போம்னு விளாண்டுகிட்டு இருந்தேன். இந்த சீனை ஆக்சுவலா நீங்க எல்லாருமே நிறைய சோசியல் மீடியால பாத்துருக்கலாம். இப்ப என் கையில ஏழு விரல் இருக்குன்னு சொன்னா, ஆஹா தப்பு, என்ன ஏழா மாறிடுச்சே. இப்ப அந்த கிளீனர், இனிமே எதுக்கு கிளீனர், அவன் தான் கடவுளாச்சே. அந்த கடவுள் என்கிட்ட நீ இந்த பில்டிங்ல இருந்து வெளியில போனதுக்கு அப்புறம் உனக்கு என்னோட சக்திகள் வந்துரும் சொன்னான். நான் நம்பவே இல்ல. வெளியே ஓடி போயிட்டேன். ஓடி போய் கார்ல ஏறினா கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸ்டார்ட் ஆயிடுன்னு கத்துனா கார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயோ ஒருவேளை உண்மைதானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்தேன். அந்த இடத்துல பார்த்தா நான் கேட்கறதுலாம் தானாவே என் கைக்கு வந்துச்சு. பரவாயில்லையே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எதிரில் பார்த்தா அந்த கடவுள் உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப அந்த கடவுள் என்ன கூப்பிட்டு, இங்க வா ராஜா, ரூல்ஸை முழுசா சொல்றதுக்குள்ளேயே ஓடிட்டேன், நான் சொல்றது கேளு, உனக்கு மூணே ரூல்ஸ் தான், நீ என் சக்திகளை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனா நீ கடவுள்னு யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, ரெண்டாவது யாருடைய நம்பிக்கையிலையும் எமோஷன்ஸ்லயும் உன்னால விளையாட முடியாது அப்படின்னு சொன்னான். எனக்கா எனக்கு இதுவே ஆச்சரியம். இப்ப அந்த கடவுள் கடலுக்குள்ள இருந்து ஒரு பொருள் எடுத்தான். அது என்னன்னு பார்த்தா என் ஆள் கொடுத்த பேண்ட். அதை அவர் கையில எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. யோ எங்கேயா போறேன்னு கேட்டா, நான் வெக்கேஷனுக்கு போறேன், இனி என் வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சுத்தம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் ஊருக்குள்ள போனேன். அங்க பார்த்தா நான் சொல்ற எல்லாமே நடக்குது. செம்ம குஷி. நீங்களே யோசிச்சு பாருங்க. அங்க பார்த்தா என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடிச்ச அந்த ரவுடி கும்பல் இருந்தாங்க. விட்டு வேணா நானு அவங்க கிட்ட போய் பேசினேன். தம்பிக்கெல்லாம் மரியாதையா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் நான் சொல்லும் போது, மன்னிப்பா அதெல்லாம் கேட்க முடியாது, வேணும்னா என் டிக்கில இருந்து குரங்கு வரட்டும், அப்ப வேணா நான் கேட்கிறேன்னு நடக்காத விஷயத்த சொன்னான். பாவம் பையனுக்கு தெரியல. ஆகட்டும்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். டிக்கில இருந்து ஒரு குரங்கே வந்துருச்சு. மீதி இருக்க எல்லாருமே நானே ஓட விட்டேன். இப்ப கடைசியா அங்க இருந்து போலான்னு பார்க்கும்போது அந்த குரங்கு என் கூடயே வந்துகிட்டு இருந்துச்சு. தம்பி நீ வந்த இடத்துக்கே திரும்ப போயிருன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டேன். அங்க பார்த்தா அந்த குரங்கு திரும்ப அந்த ரவுடியுடைய டிக்கிக்குள்ளேயே போயிடுச்சு. பாவம். இப்ப சந்தோஷமா நான் என் வீட்டுக்கு போனேன். அந்த இடத்துல என் ஆளும் சோகமா இருந்தா. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டோம் இல்லையா. ஆனா நான் கடவுளான விஷயம் அவளுக்கு தெரியல. பாவம். இப்ப அவளை சமாதானப்படுத்திட்டு இன்னைக்கு நைட் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும். நிலா கொஞ்சம் சின்னமா இருக்கே, ஓகே படங்கள்ல வர மாதிரி புடிச்சு பக்கத்துல இழுத்துருவோம். என்ன மேகம் மறைச்சிக்கிட்டு இருக்கு, கிளீன் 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 கிளீன், கொஞ்சம் ஸ்டார்ஸ், ஓகே சூப்பர் அப்படின்னு நான் ஆம்பியன்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்த போது இந்த சைடு என் ஆளும் அங்க வந்தா. அவளுக்கு இதை பார்த்துட்டு செம்ம ஆச்சரியம். பேபி பெட்ரூம் போலாமா நான் கேட்டேன். அவளும் குஷியாயி ஓகேன்ட்டா. அதுக்கப்புறம் நைட்டு ஜுமாக்கா ஜூ தான். அடுத்த நாள் காலையில முழிச்சா என் காதுல ஏதோ வித்தியாசமா சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே ஏதோ கொசுவா இருக்கும் போல இருக்குன்னு நான் அதை விட்டுட்டேன். அந்த டைம்ல சரியா என் வீட்டு நாயோ யூரின் போலான்னு பாத்துச்சா. விட்டு வேணா நானு நான் தான் கடவுளாயிட்டேனே, ஏய் போய் அந்த பாத்ரூமை யூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அதுவும் போய் பாத்ரூமை யூஸ் பண்ணிட்டு ஃபிளஷ் எல்லாம் பண்ணிட்டு வந்துருச்சு. ஆனா இங்க நியூஸ்ல பார்த்தா ஏகப்பட்ட நாடுல சுனாமியே வந்திருக்கு. அதுக்கு காரணம் நான் நேத்து நிலாவை பக்கத்துல கொண்டு வந்தேன் இல்லையா. பொதுவாவே ராத்திரியில அலைகள் கடல்ல அதிகமா இருக்கிறதுக்கு காரணமே நிலா தான். நிலாவோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால தான் கடல்ல அலைகளே அதிகமா வரும். நான் நிலாவை நேத்து பக்கத்துல கொண்டு வந்ததுனால ஃபோர்ஸ் கொஞ்சம் ஹெவி ஆயிடுச்சு போல இருக்கு. ஆனா நான் இது எதையுமே நோட் பண்ணாம சந்தோஷமா வேலைக்கு கிளம்புனேன். நமக்கு வேலை இல்லாட்டி என்ன, நம்மளே இனி உருவாக்கிக்க வேண்டியதுதான் போயிட்டு இருக்கும் போது காரை பார்த்தா நேத்து பண்ண ஆக்சிடென்ட்ல உடஞ்சிருந்துச்சு. உள்ள ஏறினது தான். எல்லாருமே என்கிட்ட வந்து கார் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் தான் அதை சூப்பர் காரா மாத்திட்டேனே. எதிரில் பார்த்தா ஒரே டிராபிக். நான் கடவுள்றான்னு சொல்லி அத்தனை டிராபிக்கையும் விலக்கிட்டு நான் ஸ்பீடா வேலைக்கு போனேன். எங்க போயிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர்ல ஒரு டாக் ட்ரைனிங் இடம் இருக்கும். அதாவது அந்த போலீஸ் டாக் எல்லாத்தையுமே அங்கதான் ட்ரைன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல எங்க ஆப்போசிட் நியூஸ் சேனல் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இன்டர்வியூ எடுத்துட்டு கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க. அவன் என்னைய பார்த்து, தம்பி ஃபுட்டேஜ் எல்லாம் நாங்க எடுத்துட்டோம், இனி உங்க சேனலுக்கு ஒரு ஃபுட்டேஜும் கிடைக்காது. ஓ சாரி, நீ தான் சேனல்லயே இல்லையோ, உன்னதான் வேலையை விட்டு தூக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன கலாய்ச்சான். தம்பி வாய்ப்பெல்லாம் தேடி நான் போற ஆள் கிடையாது, வாய்ப்புகளை உருவாக்குறவன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த சைட் பார்த்தா திடீர்னு அங்க இருந்த நாயோ அந்த கார்டனை தோண்ட ஆரம்பிச்சிச்சு. அந்த இடத்துல பார்த்தா ஒரு டெட் பாடி இருந்துச்சு. இதை பார்த்துட்டு எதிரில் இருந்த அந்த ரிப்போர்ட்டர் வேகமா வீடியோ எடுக்கலாம்னு அவன் வேனை திறக்க ட்ரை பண்ணான். ஆனா பாவம் அவங்க யாராலையுமே அவங்களோட வேனை திறக்க முடியல. எல்லாம் என் வேலை தான். இப்ப நான் ஒத்தால அந்த இடத்துல எல்லா வீடியோவுமே எடுத்துட்டேன். இப்ப நான் என் நியூஸ் சேனலுக்கு போனா எந்த இடத்துல உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி என்னை தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே எனக்காக இப்ப கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யாருமே கலெக்ட் பண்ணாத நியூஸ் ஐயா கலெக்ட் பண்ணிட்டேன்ல, அதனாலதான். பரவாயில்லையே, கடவுளா இருந்தா இவ்வளவு பெனிஃபிட் இருக்கா, ஹாய் சூசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள போனேன். இப்ப ஹெட் என்கிட்ட, ப்ரூஸ் நீ கண்டிப்பா திரும்ப வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம், ஆனா ஆங்கர் பொசிஷன் உனக்கு வேணும்னு ஆசைப்பட்ட இல்லையா, அதை என்னால கொடுக்க முடியாது, ஏன்னா கம்பெனியோட அந்த அத்தாரிட்டி என்கிட்ட கிடையாதுன்னு அந்த ஹெட் சொன்னாரு. எனக்கு தான் பிரச்சனையே இல்லையே சார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, எனக்கான வாய்ப்புகளை நானே உருவாக்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நான் கிளம்பி வந்தேன். இப்ப நார்மலான இன்டர்வியூ எல்லாத்தையுமே சூப்பரான இன்டர்வியூவா நான் மாத்திக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம தான் கடவுளாச்சே, நியூஸை கிரியேட் பண்றது நமக்கு என்ன புதுசா. நான் ஒரு எக்ஸிபிஷன்ல இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி பார்த்தா ஒரு எரிக்கல் வந்துருச்சு. அந்த இடத்துல ஒரு ரிப்போர்ட்டர் இல்ல, ஐயா மட்டும் தான் ரிப்போர்ட்டர். எல்லா நியூஸையுமே கவர் பண்ணேன். அதுக்கடுத்து அண்ணன் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டேன். எந்த அளவுக்குன்னு எனக்காக ஒரு பில் போர்டே வச்சாங்க எங்க கம்பெனில. ஏன்னா தலைவர் தான் டாப் ரிப்போர்ட்டர். இப்ப இந்த சைடு ஒரு மசாஜ் பார்லர்ல என் ஆளும் அவளோட ஃப்ரெண்டும் மசாஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. என் ஆள் அவ ஃப்ரெண்டு கிட்ட இன்னைக்கு நானும் என் பேபியும் பெரிய ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட போறோம் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருந்தா. இதை கேட்ட உடனே அவ ஃப்ரெண்டோ, ஏய் அவன் உனக்கு ப்ரொபோஸ் பண்ண போறானா, சூப்பர் சூப்பர்னு கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தா. என் ஆளுக்கும் அது ஆசைதான். இந்த சைடு இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் நியூஸ் சேனல்ல ஸ்டூடியோக்கு போய் பார்த்தேன். அந்த இடத்துல அந்த எவனும் சூசனும் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆங்கர் பொசிஷன் வேணும்னா இந்த ஆங்கர் பொசிஷன் காலி ஆகணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? சிம்பிள், இந்த எவனை வேலையை விட்டு தூக்கிட வேண்டியதுதான். அவனோட ஸ்பீச்சை நானே மாத்த ஆரம்பிச்சேன். கூடவே அவன் பேசும்போது டர்ரு புர்ருன்னு பின்னாடி சவுண்டு வேற விடுவாங்களா. அடுத்த நாளே அவனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்ப அன்னைக்கு நைட் டின்னர்ல நானும் என் ஆளும் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது என் ஆள் கிட்ட நான், பேபி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லி முட்டி போட்டேன். உடனே அவன் அவளை ப்ரொபோஸ் பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இருந்தா போல இருக்கு. ஆனா நானும் எனக்கு ஆங்கர் வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னேன். அதை நினைச்சு அவளுக்கு சந்தோஷம் தான். ஆனா அவ நான் அவளை ப்ரொபோஸ் பண்ண போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப திடீர்னு பார்த்தா பேசிட்டு இருக்கும்போது என் காதுல ஏதோ சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஏமா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கன்னு பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து நான் கத்துனேன். அங்க பார்த்தா அவங்க யாரும் பேசவே இல்லை. எனக்கு ஆனா அந்த சவுண்ட் நிக்கவே இல்லை. நான் உடனே என் ஆள் கிட்ட நீ சாப்பிட்டுட்டு இருமா நான் வந்துடுறேன்னு சொல்லி அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே போனேன். இப்ப கண்ணை மூடி கண்ணை திறந்தா நான் ஹிமாலயாஸ் மேல இருக்கேன். பக்கத்துல அந்த கடவுள் இருந்தாரு. யோ என்னய்யா என் காதுக்குள்ள ஏதோ ஈ ஓடுற சவுண்ட் கேக்குதுன்னு நான் கேட்டா, தம்பி அதெல்லாம் மனுஷங்களோட வேண்டுதல்பா, நீ தானே இப்ப கடவுள், கூடவே உனக்கு ஒரு சில பொறுப்புகளும் இருக்கும், மக்கள் உன்னை நோக்கி தானே வேண்டுவாங்க, நீ தான் அதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இப்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா என் ஆள் தூங்கிட்டு இருந்தா. ஓகே இப்ப காதுல கேக்குற இந்த சவுண்டுக்கெல்லாம் முடிவு கட்டி ஆகணும்னு சொல்லி எல்லா வேண்டுதலையுமே என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு நான் சொன்னா முன்னாடி பார்த்தா எல்லா இடத்துலயுமே ஸ்டிக்கி நோட்ஸ்ல எழுதி இருக்கு. இது செட் ஆகாது, இது அப்படியே கபோர்டா மாத்துங்க, வீடு ஃபுல்லா கபோர்ட் ஆயிடுச்சு, சுத்தம், இதுவும் செட் ஆகாது, வேற என்ன பண்ணலாம், ஆ பேசாம இந்த பிரேயர்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதுக்குனே ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி ஒரு கம்ப்யூட்டர்ல போட்டு வச்சிருவோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. சூப்பர், நல்ல ஐடியா தான். ஓகே அந்த பிரேயர்ஸ் எல்லாம் டவுன்லோட் கொடுத்தா டவுன்லோட் ஆகுது ஆகுது ஆகிக்கிட்டே இருக்கு. நைட்டு பார்க்க ஆரம்பிச்சது, விடிஞ்சிருச்சு. ஒரு வழியா டவுன்லோட் ஆகி முடிஞ்சுச்சு. எத்தனை பிரேயர்ஸ் இருக்குன்னு பார்த்தா பதினஞ்சு லட்சமா. சுத்தம், இவ்வளோத்தையும் சரி பண்ண முடியாதே. சரி ஓகே இன்னைக்கு முழுக்க உட்காந்தாவது இந்த பிரேயர்ஸ் எல்லாத்தையுமே நிறைவேற்றி ஆகணும்னு சொல்லி கிராண்டட் கிராண்டட்னு டைப் பண்ணிக்கிட்டு இருந்தா அன்னைக்கு முழுக்க உட்காந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இப்ப பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணா திரும்ப மூணு லட்சம் வேண்டுதல் மாதிரி நிக்குது. அடா பாவிகளா, இதெல்லாம் என்னால பண்ண முடியாது. சரி ஓகே பேசாம வர்ற எல்லாத்துக்குமே ஆட்டோமேட்டிக்கா எஸ் கொடுத்துருவோம்னு சொல்லி அப்படி ஒரு சாஃப்ட்வேரை போட்டு வச்சுட்டேன். இப்ப யாரு வேணும்னாலும் எல்லாமே நடந்துரும், அவங்களும் ஹாப்பி நானும் ஹாப்பி. இப்ப நம்ம வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து நான் கிளம்புனேன்.
இப்ப நான் எங்க வந்திருக்கேன்னா, என் கம்பெனில நான் ஒரு பெரிய நியூஸ் ரிப்போர்ட்டர் ஆயிட்டேன் இல்லையா, என் கம்பெனியோட டிஆர்பி என் மூலியமா எங்கேயோ போயிடுச்சு. அதுக்காக ஒரு பார்ட்டி வச்சிருக்காங்க. நான் இப்ப அந்த இடத்துல தான் இருக்கேன். அங்க இந்த சூசன் பொண்ணு வேற என்னையே பாத்துக்கிட்டு இருந்தா. எனக்கு எதுவுமே புரியல. ஆனா என் ஆளு அங்க வரவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் சீனுக்கு முன்னாடி ஹோட்டல்ல நான் அவளை விட்டுட்டு போயிட்டேன் இல்லையா, அதனால கோவமா இருக்கா. அவளுக்கு ஃபோன் பண்ணி இப்ப நான் வர சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இந்த சைடு அந்த சூசன் பொண்ணு நிக்கிறா. அவ என்கிட்ட பேசுற விதமே சரியில்லையே, சவல தப்பிச்சிடுறான்னு நான் யோசிக்கிறதுக்குள்ள என்ன கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பின்னாடி பார்த்தா என் ஆளும் அந்த இடத்துக்கு வந்துட்டா. இதை பார்த்து என் ஆள் கோவப்பட்டு அங்க இருந்து வெளியே நடந்து போயிட்டு இருந்தா. நான் பின்னாடியே போய் கெஞ்சினேன். ஆனா அவ அதை கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்குள்ளேயும் ஈகோ வந்துருச்சு. பின்ன நான் கடவுளாச்சே, சரிதான் போடி, எங்களுக்கெல்லாம் ஃபிகர்ஸ் ஃபிங்கர்ஸ்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் பார்ட்டிக்கு வந்தேன். ஆனா என்னதான் வெளியில நான் கெத்தா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணாலும் என் ஆள் இல்லாம இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி பார்ட்டியை முடிச்சுக்கலாம்னு சொல்லி அந்த பார்ட்டியை கெடுத்து எல்லாரையுமே அவங்களோட வீட்டுக்கு அனுப்பிட்டேன். இப்ப பார்த்தா இந்த கடவுள் வேற அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. கடவுளே, ஒரு கடவுளா இருக்காது இவ்வளவு கஷ்டமா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இப்ப அடுத்த நாள் என் ஆளை கன்வின்ஸ் பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணேன்னு கேக்குறீங்க. அவ போற வழியில ஃபுல்லா என்ன ஞாபகப்படுத்துற மாதிரி எல்லா விஷயங்களையுமே வச்சேன். அதை பார்த்துட்டு அவளுக்கே ஷாக்கு. இப்ப அவ அவளோட ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் அவகிட்ட போய் பேசினேன். அவ பார்த்தா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போலான்னு பார்த்தா. நான் தான் கடவுளாச்சே, என் பவர்ஸை யூஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணா என் பவர்ஸ் இப்ப அவகிட்ட ஒர்க் ஆகல. ஏன்னா என் பவர்ஸ் தான் மனுஷங்களோட எமோஷன்ஸ்ல ஒர்க் ஆகாது. அவ என்ன வெறுத்தது வெறுத்ததே தான். சரி ஓகே, இப்ப கட் பண்ணா நான் என் ஸ்டூடியோல இருக்கேன். ஆக்சுவலா இன்னைக்கு தான் நான் ஆங்கரா ஒர்க் பண்ண போற ஃபர்ஸ்ட் டே. அந்த எவனெல்லாம் வேலையை விட்டு அனுப்பியாச்சு. இப்ப நானும் சூசனும் ஆங்கரா அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தோம். இப்ப நான் பேசலான்னு பார்க்கும்போது ஒரு தடவை கரண்ட் போயிடுது. நான் திரும்ப கரண்ட்டை வர வச்சா திரும்பியும் கரண்ட் போயிடுது. டேய், இந்த ஸ்டூடியோல ஆங்கரா பேசணுங்கிறது என் ஆம்பிஷன்ரா, ஒரு வார்த்தையாவது பேசிக்கிறேன்டான்னு கெஞ்சி இப்ப நான் பேசலான்னு பார்த்தா திடீர்னு டாக் பேக்ல ஹெட்டோட சவுண்ட். யோ ஏன் என்ன பேச விடியான்னு நான் கத்துனா ஹெட்டோ என்கிட்ட, டேய் ப்ரூஸ், வெளியில பெரிய கலவரமே நடந்துகிட்டு இருக்கு, அதை நியூஸ்ல சொல்லு அப்படின்னு அவர் சொன்னாரு. எனக்கா ஷாக்கு. ஏன்னா அந்த கலவரத்துக்கு கண்டிப்பா காரணம் நானா தான் இருப்பேன். இப்ப இது எதுவுமே தெரியாம இந்த ஹெட் வேற என்ன பேச சொல்லிக்கிட்டே இருந்தான். நானும் பேசலான்னு வந்தேன். ஆனா என்ன பண்றது, நம்ம மனசு கொஞ்சம் பியூர் கோல்டாச்சே. எவ்வளவுதான் கெட்டது பண்ணியிருந்தாலும் நமக்குள்ளேயே ஒரு நல்லவன் தானே இருக்கான். எல்லார்கிட்டையும் ஹாய், என்னோட பேரு ப்ரூஸ் நோலன், நான் இப்ப இங்க இருந்து கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓடினேன். வெளியில வந்து பார்த்தா ஊரே கலவரம் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா எல்லாம் ஏன் தப்பு தான். அந்த கம்ப்யூட்டர்ல யாரு என்ன வேணும்னாலும் அது நிறைவேறிடணும்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் போட்டு வச்சிருந்தேன் இல்லையா. எங்க ஊர்ல லாட்டரி சிஸ்டம்லாம் லீகல் தான். அங்க பார்த்தா எல்லாருமே அந்த லாட்டரியில ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே என்கிட்ட வேண்டி இருப்பாங்க. நானும் யாரு என்ன வேண்டான்னு தெரியாம எல்லாத்தையுமே நிறைவேற்றி வச்சுட்டேன். அதனால அந்த இடமே கலவரம் ஆயிட்டு இருக்கு. அங்க பார்த்தா என் பில் போர்டெல்லாம் எரிச்சு தூக்கி எரிஞ்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்பதான் எனக்கு திடீர்னு அந்த கடவுளோட ஞாபகம் வந்துச்சு. உடனே நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கடவுளை பார்த்த பில்டிங்க்கு போயிட்டேன். அங்க பார்த்தா திரும்பியும் அந்த கிளீனர் வேஷத்தை போட்டு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நான் அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லலான்னு பார்த்தா எனக்கு ஹெல்ப் பண்றியா கிளீன் பண்ணன்னு கேட்டாரு. நான் ஆக்சுவலா இவரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே எனக்கு கிளீன் பண்ண ஹெல்ப் பண்றியான்னு கேட்டாரு. நான் அப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனா இந்த வாட்டி நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணேன். என்னன்னு பார்த்தா இந்த ஃப்ளோரை கிளீன் பண்றதுங்கிறது ஜஸ்ட் ஃப்ளோரை கிளீன் பண்றது மட்டும் கிடையாது. நான் பண்ண தப்பு எல்லாத்தையுமே அந்த கடவுளும் நானும் ஒன்னா சேர்ந்து கிளீன் பண்ணிட்டோம், அதாவது சரி பண்ணிட்டோம். இப்ப அந்த கடவுள் என்கிட்ட, நீங்க எல்லாருமே மிராக்கிள்ஸ் தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நிறைய காசு வரணும், லாட்டரியில ஜெயிக்கணும், இதெல்லாம் தான் மிராக்கிள்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்ல, ஒரு சின்ன பையன் கெட்ட பழக்கங்கள்லாம் விட்டுட்டு படிக்கிறதுக்காக ஸ்கூலுக்கு போறான் பாரு, அதுதான் மிராக்கிள். ஒரு அம்மா தனியாளா இருந்து ரெண்டு வேலை பண்ணிக்கிட்டு வேலை எல்லாம் பார்த்து அவங்களோட குழந்தைங்களை சந்தோஷமா பாத்துக்கிறாங்க பாரு, அதுதான் மிராக்கிள். நீங்க எல்லாரும் மிராக்கிள் கடவுள் உங்க வாழ்க்கையில பண்ணுவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலே அந்த மிராக்கிள உங்களால மட்டும்தான் பண்ண முடியும். அதை வேற யாராலையுமே உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து திணிக்க முடியாது அப்படின்னு அந்த கடவுள் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. யோ என்னையா நீ பாட்டுக்கு போற, உன் சக்திகள்லாம் உனக்கு திரும்ப வேணாமா? ஒருவேளை எனக்கு ஏதாவது கேள்வி எதுவும் வந்துச்சுன்னா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா, கவலைப்படாத, உனக்கு இனி எந்த கேள்வியும் வராது, ஏன்னா நீ திருந்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பண்ண தப்பு எதையுமே திரும்ப பண்ணக்கூடாது, நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே அதே சமயம் சரி செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஃபர்ஸ்ட் வேலை பார்த்தது அந்த கம்ப்யூட்டரை புடுக்கி விட்டது தான். இனி யாருக்கும் அவங்களோட ஆசை அதுவெல்லாம் நிறைவேறாது. அடுத்ததா அந்த எவனுக்கு என்னால தானே வேலை போயிருக்கும், சோ அவனுக்கு அவனோட வேலையை திரும்ப வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்ப நான் என் வீட்டுல இருக்கும்போது அந்த இடத்துக்கு என் ஆளுடைய ஃப்ரெண்டு வந்தான். அவ வந்து என் ஆளுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போக போறேன்னு சொன்னான். ஏன்னா என் ஆள் என்கிட்ட இருந்து கோச்சிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த ஃப்ரெண்டு வீட்டுல தான் தங்கியிருக்கா போல இருக்கு. இப்ப அவ போகும்போது அவகிட்ட நான் எங்க போட்டோ ஆல்பமையும் சேர்த்து கொடுத்தேன். என்னன்னா அவ போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவளோட அருமையை புரிஞ்சுது. அதனால அவ செய்யணும்னு ஆசைப்பட்ட போட்டோ ஆல்பமை நான் செஞ்சு முடிச்சேன். அதை அவகிட்ட கொடுத்த உடனே அந்த ஃப்ரெண்டோ என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். ப்ரூஸ், நான் நைட்டு தூங்கும் போது என்ன தெரியுமா பண்ணுவேன், என் குழந்தைங்க கூட சந்தோஷமா பேசிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு நான் தூங்குவேன். ஆனா உன் ஆள் என்ன பண்ணுவான்னு தெரியுமா, உட்காந்து கடவுள் கிட்ட ப்ரே பண்ணுவா, அதுவும் உனக்காக. அவ டெய்லி உனக்காக மட்டும் தான் ப்ரே பண்ணுவா அப்படின்னு அவ என்கிட்ட சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டா. இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஒரு நிமிஷம், ப்ரே பண்ணுவாளா அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர்ல இன்னும் அது இருக்கணுமேன்னு சொல்லி அந்த கம்ப்யூட்டரை ஓபன் பண்ணி பார்த்தேன். அங்க பார்த்தா ஏகப்பட்ட வேண்டுதல் இருந்துச்சு. ஃபில்டர்ல என் ஆள் பேரை போட்டு பார்த்தா அவ எல்லா டைமுமே எனக்காக தான் வேண்டியிருக்கா. இதெல்லாம் பார்த்து எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப பார்த்தா புதுசா ஏதோ ஒரு வேண்டுதல் வருது. அவ இப்ப இந்த டைம்லயும் வேண்டிட்டு இருக்கா போல இருக்கு. உடனே கண்ணை மூடி திறந்தேன். பார்த்தா அவ ரூமுக்கு வெளியில நான் நின்னேன். ஆனா உள்ள போல. அவ என்ன வேண்டிக்கிட்டு இருக்கான்னு கேட்டா அவ என்ன ரொம்ப லவ் பண்றாளாம். ஆனா ஒவ்வொரு தடவையும் நான் அவளை ஏமாத்திக்கிட்டே இருக்கேன். சோ தயவு செஞ்சு என்ன அவ மனசுல இருந்து மறக்கடிச்சிருங்கிற மாதிரி அவ கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. ச்சே, எவ்வளவு பெரிய தப்ப நான் பண்ணிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சோகமா நான் நடந்து போயிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல எல்லாம் முடியல. நான் டூ ரோட்ல உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். கடவுளே உனக்கு கண்ணே இல்லையான்னு கேட்டா திடீர்னு என் மேல வெளிச்சம் வந்துச்சு. ஆஹா, கடவுள் நமக்கு ஒளி கொடுக்குறாருப்பா அப்படின்னு எதிரில பார்த்தா அது கடவுளோட ஒளி இல்ல, எதிரில வந்து லாரியோட ஒளி. அடிச்சு தூக்கிட்டான். இப்ப கண்ணை திறந்து பார்த்தா நான் சொர்க்கத்துல கடவுள் கூட இருந்தேன். அட பாவி, நான் செத்துட்டேனா, கதை முடிஞ்சது. சரி ஓகே. இப்ப அந்த கடவுள் என்கிட்ட உனக்கு கடைசியா ஒரு வரம் தரேன், என்ன வேணும்னு கேளுன்னு சொன்னாரு. இப்ப நான் உடனே எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு பில்டப்பா சொன்னேன். அதை கேட்டுட்டு, டேய் நீ இந்த அளவுக்குலாம் நல்லவன் இல்லடா, உனக்கு உண்மையிலே என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுன்னு சொன்னாரு. இந்த வாட்டி நான் என் ஆளுக்காக வேண்ட ஆரம்பிச்சேன். உடனே அவரு உன் ஆள் உன் கூட திரும்ப சேர்ந்துடணும்னு ஆசைப்படுறியான்னு கேட்டாரு. நான் ஃபர்ஸ்ட் ஆமான்னு தான் சொல்ல வந்தேன். ஆனா திடீர்னு தான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. நான் ஒவ்வொரு தடவையும் அவளை ஏமாத்திக்கிட்டு மட்டும் தான் இருந்தேன். ஏகப்பட்ட தடவை ஹர்ட் பண்ணிருக்கேன். ஆனா அவ என் கூடயே தான் இருந்தா. சோ இந்த தடவை நான் ஒரு முடிவெடுத்தேன். கடவுளே, அவ ஒண்ணும் என் கூட எல்லாம் இருக்க வேணாம், அவளுக்கு சரியான ஒருத்தனை அவ கண்டுபிடிக்கணும். அவ கண்டுபிடிக்க போறவன் என்ன மாதிரி இருக்கணும்னு எப்பவுமே என் ஆளை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும். அவளை சந்தோஷமா பாத்துக்கணும். அவ என்னைக்குமே என்ன நினைச்சு கவலைப்படக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் சுயநலமா இல்லாம என் ஆளுக்காக நான் வேண்டினேன். அந்த கடவுளோ சரி ஓகே அப்படின்னு சொல்லி என் நெஞ்சில கையை வச்சாரு. அங்க பார்த்தா நான் இன்னும் சாகல, எனக்கு ஷாக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கண்ணை மூடி கண்ணை திறந்தா இப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். என் உடம்புல ஏதோ ஒரு பிளட் ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன பிளட்னு பார்த்தா என் ஆளு ஸ்கூல் டொனேஷன்ல கொடுத்த அவளோட ஏபி பாசிட்டிவ் பிளட் தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்ப அந்த இடத்துக்கு என் ஆள் வந்தா. என் ஆள் வந்து திரும்பியும் என் கூட ஒண்ணு சேர்ந்துட்டா. என்னடா நடக்குதுங்க? இப்ப ரொம்ப நாள் கழிச்சு திரும்பியும் நான் நியூஸ் ரிப்போர்ட்டராகவே வேலை பார்த்தேன். அந்த இடத்துல நான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுத்த அந்த மாறன் பேக்கரி கூடவே என்னோட ஆளோட ஸ்கூல் எல்லாரும் கொலா பண்ணி பிளட் டொனேஷனுக்காக ஒரு கேம்ப் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் அந்த நியூஸை கவர் பண்றதுக்காக தான் அங்க ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா ஃபர்ஸ்ட் சீன்ல மாதிரிலாம் இல்ல, இந்த வாட்டி ரொம்ப சந்தோஷமாவே என் வேலையை பார்த்தேன். ஏன்னா நான் பேசுறது எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. அதை விட முக்கியமா என்னதான் நான் கடவுளா இருக்கும்போது நான் ஆசைப்பட்டதை விட அதிகமாவே எனக்கு கிடைச்சிருந்தாலும் இது நான் உழைச்சு சம்பாதிச்ச இடம், அந்த சுகமே தனிதான். இப்ப நான் பேசி முடிச்ச உடனே சுத்தி இருக்க எல்லாருமே எனக்காக கை தட்டினாங்க. இப்ப நான் என் ஆள் கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது தூரத்துல நான் காப்பாத்தின அந்த பிச்சைக்காரர் நின்னுகிட்டு இருந்தாரு. அவர் யாருன்னு பார்த்தா அவர் தான் அந்த கடவுள். மாறு வேஷத்துல என்ன பாத்துக்கிட்டு இருந்திருக்காரு போல இருக்கு. இந்த இடத்துலயே இந்த படத்துடைய கதையும் முடியுது. ஐயோ, ஒவ்வொரு தடவையும் இதே தப்பு தான். ஸ்பீடா போறேன், ஸ்லோவா ஆரம்பிக்கிறேன், திடீர்னு ஸ்பீட் எடுத்துடுறேன். அது ஏனே தெரியல. I think time நிறைய போதுங்கிறதுனால எவ்வளவு ஷார்ட்டா பண்ண முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டா முடிக்கணுங்கிறதுக்காக அவ்வளோ ஸ்பீடா பேசுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்லோவா வீடியோ டியூரேஷன் கம்மியா இருந்தாலே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதுல நான் லென்த் வேற அதிகமா போட்டேன்னா யாராவது பார்ப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதனால தான். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா உங்களுக்கு ஏன் இந்த வீடியோ பிடிக்கலன்னு சொல்லி உங்களுக்கு டைம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி என்னால என்னோட அடுத்த வீடியோஸ்லாம் கரெக்ட் பண்ணிக்க முடியும். மறுபடியும் சொல்றேன், இது உங்கள் kuraltamil சேனல். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அமிகோ.